இன்னைக்கு எபிசோட்கான செகண்ட் ப்ரோமோவை பார்க்கும்போது இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா அப்படின்ற மாதிரி உங்கள பல பேருக்கு தோணலாம். எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. அதை ஒரு பக்கம் ஓர வைங்க. ஆனா ஒரு சீசன்ல பாத்தீங்கன்னா சில கண்டஸ்டன்ட் மிச்சரா இருந்து பார்த்திருப்போம். அதாவது என்னடா வந்ததுலேயே மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா ஒரு ப்ரோமோவே மிச்சர் ப்ரோமோவா இருக்குங்க. என்னடா இது, என்னடா இந்த சீசன் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கு. பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் நீங்க. ஆனா கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாள் ஆயிடுச்சு, இன்னும் தெரிய மாட்டுது இது எது பிக் பாஸ் தானா இல்ல வேற ஏதாவது ஒரு மிச்சர் ஷோவா அப்படின்ற மாதிரி ஒன்றும் புரியல. ஏன்னா இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஊரும் காரி துப்புறதுக்கு தகுதியான ஒரு ஷோவா மாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. அந்த முதல் ப்ரோமோல அந்த டாஸ்க் வந்தப்பே சொன்னல, இந்த வாரம் பாத்தீங்கன்னா நல்லா அரை அரைன்னு அரைக்க போறானுங்க. கிட்டத்தட்ட மூணு வாரமா தொடர்ந்து ஒரு மாதிரி மாவு அரைக்கிற மாதிரி ஷோவை போட்டு அரை அரைன்னு அரைச்சிட்டு இருக்கானுங்க. ஆனா இவனுங்க வந்து எந்த மைண்ட் செட்ல இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதாவது டாஸ்க் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்து இவனுங்க வந்து பிசிக்கல் டாஸ்க் கொடுத்து ஒரு மாதிரி பயங்கரமான கண்டென்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அந்த கண்டென்ட் இல்ல, இவங்களை பொறுத்த வரைக்கும் லவ் கண்டென்ட் டார்கெட் பண்றாங்க. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, எஸ், அடுத்த கட்ட லவ் கண்டென்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. லவ்னு சொல்றதா அது ஒரு மாதிரி காஜின்னு சொல்றதா என்னன்னு தெரியல. ஆனா அடுத்த கட்ட ஒரு கண்டென்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அது என்ன அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். அப்போ இந்த ப்ரோமோ பத்தி இதுல பார்க்கலையே அப்படின்னா ப்ரோமோவா, ப்ரோமோ எதுவும் இல்ல. எஃப்ஜேக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவர் பண்ற லீலைகளை வந்து ஃபன்னு நினைச்சு ஒன்று பண்றாங்க. அது காமெடியா இருக்கான்னு பார்த்தா பார்க்க பக்கவா எரிச்சலா இருக்கு. அதாவது இந்த சபரி வந்து பாத்தீங்கன்னா இந்த போன வாரம் அந்த குறும்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளாக் ஒன்று பண்ணாரு. ஸோ அதனால என்னாச்சு, ஓகே நம்மளது நல்லா வரவேற்பு கிடைக்குது போல, அதனால திருப்பி வந்து நம்ம ஒரு ஷோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா கனி வந்து எஃப்ஜேக்கு வந்து பொண்ணு பொண்ணு தேடி வந்திருக்காங்க. ஆல்ரெடி கனி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேனாலே சில விஷயம் அப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோக்கு வந்து வந்திருக்காங்க. அங்கே வந்து இவருக்கு வந்து கடலை போடுற மாதிரி பெண்கள் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதை எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா தான் யாரு அப்படின்றத அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறான். அதாவது நான் அப்படி தான்டா, நான் வந்து எப்படி சொல்றது ஒரு மாதிரி மன்மதன் மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பேன். என்னை பொறுத்தவரைக்கும் எல்லா பொண்ணுங்களும் ஓகே பேசுவேன், கடலை போடுவேன், எல்லாம் ஓகே. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு எப்போ அவங்க வந்து எப்படி சொல்றது ஏதோ ஆப் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சோ அப்படியே கழட்டி விட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பொண்ணுக்கு டார்கெட் பண்ணி ஓடிடுவேன் அப்படின்ற மாதிரி தான் எஃப்ஜேயோட மைண்ட் செட் இருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்த டார்கெட் Aurora அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. என்ன ப்ரோ சொல்ற Aurora அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, அதாவது அவரு ஃபிக்ஸ் பண்ணாரா இல்லை அரோராவா போயிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தெரியல. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் அரோராவுக்கும் டஃப் ஆகுது அப்படின்ற மாதிரி உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்று நைட்டு சம்பவம் நடந்து பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ காலையில அதுக்கோசம் வீடியோ போகணும்னு நினச்சேன். பட் சில பல காரணங்களால தூங்கிட்டேங்க. அதாவது ஏசியை போட்டு தூங்கிட்டேன், குளிரில் எந்திரிக்க முடியல. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா காலையில் அந்த வீடியோ போடல. பட் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கமருதீனுக்கும் அரோராவுக்கும் நடுவில் வந்து ஒரு ஃபைட் ஒன்று போயிட்டு இருக்கு. அதாவது எப்படி சொல்றதுன்னா பார்வதி, கமருதீன், Aurora இவங்க மூணு பேருக்குள்ள டஃப் ஆயிடுச்சுல. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிஸ்கஷன் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Aurora மனம் ஒன்று அழுவ, பார்வதியும் கமருதீனும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி திருப்பி க்ளோஸ் ஆக திருப்பி பிரிய அப்படின்ற மாதிரி இந்த கன்றாவி கண்டென்ட் இருக்குல்ல, அது வந்து திருப்பி வந்து போயிட்டு தான் இருக்கு. ஒரு எண்டு கார்டு போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அது எண்டு கார்டு போட்டா மாதிரி இருக்கு, போடாத மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த மூணு பேருக்குள்ள பார்க்கும்போது கமருதீன் மேல தான் மேஜர் மிஸ்டேக் அப்படின்ற மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண திருப்பி திருப்பி பேச எனக்கே கொஞ்சம் காண்டாகுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் தான் அதில் மேஜர் மிஸ்டேக். ஏன்னா ரெண்டு பேருக்கிட்டே ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. இந்த பொண்ணுகிட்ட ஃப்ரெண்டுன்ற மாதிரி கேம் ஆடுறாரு, அந்த பொண்ணுகிட்ட பார்த்தீங்கன்னா லவர்ன்ற மாதிரி கேம் ஆடுறாரு. அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அரோராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலக உத்தமி அப்படின்ற மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏமா Aurora, அதாவது நீ வந்து பார்த்தோன்னா கமருதீனை ஃப்ரெண்டு, அவன் வந்து நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஃபேமிலியாக நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி Aurora உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க நேற்று. ஏமா Aurora ஃபேமிலியாக நினைக்கிறியா? நீ விளையாட வந்தது கேம் ஷோக்கு வந்திருக்க, வந்து கேம் விளையாட வந்திருக்க. நான் வந்து ஃபேமிலியாக நினைக்கிறேன், அவன் சந்தோஷமா இருந்தால் நான் சந்தோஷமா இருப்பேன், அவனுக்கு வந்து ஒரு பாராட்டு கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன். ஸோ அப்படின்னு நம்ம ஐயோ யோ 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 எம்மா உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்க்க முடியுமா? ஏமா துஷார் இருக்கும் போதும் கமருதீன் இருந்தாமா அந்த வீட்டுக்குள்ள தான், அவன் ஏதோ வெளியூர்லயா இருந்தான், அவன் இந்த ஊர்ல தானே இருந்தான், எனக்கு புரியலையே. இப்போ என்னன்னா ஐயோ என்ன மாதிரி பில்டப் பண்றீங்க நேற்று நைட்டு. எனக்கு பார்க்கும்போது ஒரு பக்கம் அப்படியே கையெடுத்து கும்பிடு, ஐயோ வேணாம் கமருதீன் இதோட போயிடு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, கமருதீன் எந்திரிச்சு ஓட அப்படின்ற மாதிரி ஒரே டிராமா டிராமா டிராமாவா போட்டுட்டு இருந்தானுங்க. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா Aurora எஃப்ஜேவும் பார்த்தீங்கன்னா நல்லா எப்படி சொல்லு ஃப்ரெண்டு தான், பட் ஆனால் டீப்பாக ஜாலியாக பழகுறாங்க. இது வந்து என்ன ப்ரோ இதெல்லாம் வந்து கிரிட்டிசைஸ் பண்ற, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அவங்க பண்றது நல்லா இருக்கா? கமருதீனை வெறுப்பேற்றுறதுக்கு Aurora பண்றாங்களா, இல்ல வேணும்னே Aurora பண்றாங்களா? எஃப்ஜேக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். யார் என் கூட வந்து பழகுனாலும் I am ready, ஓகேங்களா? இப்போ ஒரே டைம்ல ஆதிரையும் சரி வியானாவும் சரி ரெண்டு பேரும் வந்து பழகுனாலும் சரி ரெண்டு பேரும் மேலே கை போட்டு சுத்துவான்டா இந்த எஃப்ஜே அப்படின்ற மாதிரி தான் அந்த பையன் சுத்துறான். ஸோ அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவன் வந்து இந்த பெண்களை யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்கல்ல, அது யூஸ் பண்ணிக்கிறான்னு கேட்டேன், யூஸ் பண்றான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் ஒரு கம்ஃபர்ட் தேவைப்படுதுல, அதை அவன் கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவன் வந்து இப்போ சில ஆதிரையை வந்து தேடி போனானா அப்படின்னு கேட்டால் ஆதிரை அவனும் ரெண்டு பேரும் ஒரே ஒரே தாட்ல இருந்தாங்க. ஓகே ஒரு கண்டென்ட் லவ் கண்டென்ட் ஃபேக்கான ஒரு லவ் கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைச்சாங்க, பண்ணாங்க, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து ரொம்ப நாள் சும்மா இருந்தாங்க, சுபிக்ஷா இல்லாதனால இப்போ நம்மளுக்கு ஒரு துணை தேவையை என்ன பண்றது, ஓகே எஃப்ஜேன்னு ஒருத்தன் இருக்கான் சும்மா பேச்சை போடுவோன்னு போட்டாங்க. இவன் வந்து ஐயோ தன் இது எப்படி சொல்லு அதுவா வந்து நம்ம வலைக்குள்ள உழுது இதை விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா அப்படியே கவர் பண்ணிட்டான். ஸோ இதுதான் வியானா எஃப்ஜே அப்படின்ற மாதிரி போச்சு. இப்போ என்ன மேட்டர்னா கமருதீனுக்கும் அரோராக்கும் டஃப் ஆகுது, பார்வதிக்கும் அரோராக்கும் டஃப் ஆகுது. ஸோ அங்கே வேணாம் நம்ம இங்கே கண்டென்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா Aurora என்ன பண்றாங்க, இப்போ எஃப்ஜே கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே அந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளை எதிரியா நினைக்குதுங்க, சரி ஓகே இது கூடயாவது பரவாயில்ல கொஞ்சம் ஜாலியாக பேசலாம் பழகலாம் அப்படின்ற மாதிரி வந்திருக்காங்க. இங்கே நிறைய பேருக்கு என்ன தோணுதுன்னா ஓகே ப்ரோ ஃப்ரெண்டா ஃப்ரெண்டா பேசுறாங்க, இது என்ன ப்ரோ தப்பு அப்படின்ற மாதிரி சில பேர் கேட்குறீங்க. வீட்டுக்குள்ள இருக்க எஃப்ஜே வியானா இவங்களும் தான் சொல்றாங்க, நாங்க ஃப்ரெண்ட்ஸா பழகுறது உங்களுக்கு தப்பா தெரியுதுன்னா அப்போ உங்ககிட்ட தான் தப்பு இருக்கு. நீங்க பேசுறது நீங்க பழகிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், தடவுறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம், எங்களுக்கு புரியலையே. அதாவது இவங்க இவனுங்க பண்றதெல்லாம் பண்ணிடுறானுங்களா, அதுக்கப்புறம் வந்து பார்க்குற நம்ம மேல பழி போடுறானுங்க, இந்த மாதிரி தப்பா பார்க்குறாங்கன்னா அது அவங்க மேலதான் தப்பு. ஆ எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், விஜய் சேதுபதியும் சரி இந்த பிக் பாஸ் ஷோவும் சரி அதை பிக் பாஸ் டீமும் சரி என்ன நினச்சி இதெல்லாம் இந்த மாதிரி லவ் கண்டென்ட்டை என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு தெரியல. க்ளீனாக தெரியுதா? இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க மழையினால இந்த டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டது, அந்த உள்ளுக்குள்ளேயே ஆடுறதுக்காக சொன்னீங்க. இந்த ஆக்டிவிட்டி ஏரியா ஆக்டிவிட்டி ஏரியான்னு ஒன்று இருக்குல்ல, அங்கெல்லாம் என்ன அங்கே இது சும்மா எது சொல்கிறது அந்த மியூசியம் மாதிரி இந்த போன ஃபோட்டோலாம் காமிச்சிங்களா போன டாஸ்க்கில், அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்களா? ஃபிசிக்கல் டாஸ்க் அவங்க கேட்க முடியாதா? நாங்கள் பார்த்ததே இல்லை அதுக்கு முன்னாடி ஃபிசிக்கல் டாஸ்க் அது உள்ள வச்சு மழைக்கோசம் வந்து இந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்குறீங்களா? இதெல்லாம் என்ன மாதிரி உருட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனக்கு புரியலையே எதுக்குடா இந்த மாதிரி பண்றீங்க? மழை காரணத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றாங்களா, அதை நம்பாதீங்க, மழைலாம் காரணம் கிடையாது.
பிக் பாஸ் டீம் வந்து டிசைட் பண்ணிட்டாங்க. என்ன தெரியுமா டிசைட் பண்ணியிருக்காங்க? இந்த மாதிரி நம்ம அடுத்த ஒரு மூணு வாரம் நாலு வாரம் என்ன பண்றோம், ஒரு மாதிரி ஃபன்னாக கொண்டு போறோம், ஃபன் பண்ண வைக்க போறோம் இவங்களை. யார் ப்ரோ யார் ப்ரோ ஃபன் பண்ணுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விக்கல் சிக்கரம் தான் நல்லா ஃபன் பண்ணுவார், பார்த்து ரசிங்க. இல்லைன்னா சபரி இப்போ பண்ணார்ல செகண்ட் ப்ரோமோல, அந்த மாதிரி ஃபன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபன் பண்ண வச்சு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் ஃப்ரீயான ஒரு சீசனாக மாற்றலாம்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக போன சீசன் வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் ஃப்ரீயாக தான் இருந்தது, அது ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா டாக்ஸிக்காக இல்லை போன சீசன் வந்து ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் அங்கங்கே கோவம், வெஞ்சன்ஸ், வன்மம் இதெல்லாம் இருந்தாலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டு ஓகே இவன், அதாவது எல்லாருமே ஒரு ஃபேமிலி பாண்டிங்குள்ளே வந்துட்டாங்க. ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு குடும்பமாக சீசன் எயிட்னா நம்ம ஓகே அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட கடைசி கட்ட நெருக்கும் முதல்ல வந்துட்டாங்க. ஸோ இப்போ என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா இந்த பிக் பாஸ் டீம் என்ன நினைக்கிறாங்க, ஓகே போன சீசன் மாதிரி இந்த சீசனை மாற்றணும். ஸோ அப்போ வந்து இன்னும் நம்ம ஃபிசிக்கல் டாஸ்க் இதெல்லாம் கொடுத்தா என்ன ஆகும், அவனுங்களுக்குள்ள இருக்க வன்மம் இதெல்லாம் வந்து அதிகமாக வெளியே காமிச்சிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ சீசன் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி கேடுகட்ட சீசனாக மாற ஆரம்பிச்சிடும். அதனால அந்த பக்கம் நம்ம அந்த ஜோனுக்கு போகவே வேணாம், நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன்னான ஒரு ஜோனுக்கு போயிடுவோம். ஃபன் பண்ண வச்சா இவனுங்களுக்குள்ள அந்த வெஞ்சன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து இவனுங்களாம் ஒரு நார்மலான ஒரு மனுஷங்களா ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அது நடக்குமான்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டீம் ஏமாறுறது இல்லாமல் பார்க்குற நம்மளையும் வெறுப்பேற்றுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். டாக்ஸிக் ஃப்ரீயால இந்த சீசனை கொண்டே போக முடியாது. ஐம்பத்தெட்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த இது இருக்க தான் செய்யுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஃபன்னுன்ற ஒரு விஷயம் கொடுத்து ஏன் ஃபன் இங்கே ஒர்க் அவுட் ஆக மாட்டுது, யாருக்குமே ஒர்க் அவுட் ஆக மாட்டுது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாருக்குமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் காண்டு இருக்குங்க. ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா அது உருவாயிடுச்சு. உள்ளே எடுத்து பொறுக்கி போட்ட ஆட்கள் எப்படி, நீங்கள் பொறுக்கி போட்ட ஆட்களை வந்து நீங்கள் எப்படி உங்கள் இஷ்டத்துக்கு பொறுக்கி போட்டீங்க, அவங்களுக்குள்ள என்ன இருக்கோ அதுதானே வரும். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வந்து எனக்கு இப்போ சீசன் எயிட்ல இருக்க கண்டஸ்டன்ட் மாதிரி எல்லாம் ஜாலியாக பழகுங்கடா, என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் சந்தோஷமா இருங்கடா, ஒருத்தனுக்கு ஒருத்தனு பார்த்தீங்கன்னா எப்படி உண்மையா இருங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னா இருக்க முடியுமா? என்னங்க இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் ப்ரோமோ பார்க்கும்போது, அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸை பார்க்கும்போது, அதாவது இதுக்கப்புறம் அதாவது நான் ஷோ தான் பார்க்கல, ப்ரோமோ தான் அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் ப்ரோமோவும் பார்க்கக்கூடாதுன்ற மாதிரி பண்றீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கே அப்படிதான் தோணுச்சு. அந்த ப்ரோமோ பார்த்துட்டு டேய் இது ப்ரோமோ தானா, வெளில வேற ஏதாவது தப்பா கட் பண்ணி போட்டானுங்களா? சபரி பேச எஃப்ஜே கனி இந்த பக்கம் உட்காந்து ஒரு மாதிரி பண்றாங்களே, அதாவது எப்படி அந்த அது என்ன மேட்ரிமோனியல் ஒரு இது மாதிரி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த பொண்ணு பார்க்குற மொமெண்ட், அதை வந்து கிரியேட் பண்ணும்போது இது ப்ரோமோவா, இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்ன சொல்றதுனே தெரியல இவனுங்களே. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இவனுங்களை எப்படி காரி துப்பலாம், ஏதாவது வேர்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.